ஒருமுறை மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தடை விதித்த தமிழக அரசு தனக்கு மட்டும் விதிவிலக்கு ஏற்படுத்தி கொண்டதா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு முறை மட்டுமே உபயோகப்படுத்தும் வகையில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எடப்பாடி அரசு தடை விதித்தது. இதனையடுத்து கடைகளில் பயன்படுத்தப்படும் இவ்வகையான பிளாஸ்டிக் பைகள், கப்புகள், பேப்பர்கள் ஆகியவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இவ்வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை என்பது வரவேற்கத்தக்கது என்றாலும் வியாபாரிகளுக்கு போதிய அவகாசம் அளிக்காமல் தடை விதித்ததால் மாற்றுப் பொருள் கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. உணவகங்களில் பார்சல் சாப்பாடு மூலம் கிடைக்கும் வருவாயை இழக்கும் நிலை நேரிட்டதாக உணவக உரிமையாளர்கள் வருத்தம் தெரிவித்தனர். அதேபோல் வணிக வளாகங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் பிளாஸ்டிக் கப்புகள் மூலமாக விற்பனை செய்யப்படும் குளிர்பானங்களின் விற்பனையும் பெருமளவில் பாதிக்கப்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, ஒருமுறை மட்டுமே உபயோகப்படுத்தும் பிளாஸ்டிக் என்று கூறி சுமார் இருபது பொருட்களின் பட்டியலை தமிழக அரசு வெளியிட்டது. ஆனால் அதிகாரிகள் கண்ணில் பட்டதையெல்லாம் பறிமுதல் செய்து கொண்டு போனதால் வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அது மட்டுமின்றி தமிழக அரசின் இந்த அறிவிப்பால் இந்த தொழிலில் ஈடுபட்டு வந்த தொழிலாளர்கள் பலரும் வேலை இழந்தனர். தங்களது ஆலையை மூடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்களும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இங்கே ஒரு பிளாஸ்டிக்ஸ் தடை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக ஒரு முறை பயன்படுத்திட்டு தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள், அது வந்து plastic tumbler, cup, paper cup, அதில் வந்து பேப்பர் கப்பில் பிளாஸ்டிக் கோட்டிங் உள்ள பேப்பர் கப்புகள், ஸ்பூனு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், பிளாஸ்டிக் கேரி பேக், இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரு நிலையில் அரசாங்கம் ஒரு முன்னுதாரணமாக நடக்க வேண்டிய ஒரு சூ சூழ்நிலையில் இந்த உலக முதலீட்டாளர்கள் சந்திப்பு, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு சொல்லிட்டு நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து ஏராளமான பயன்படுத்தக்கூடாத தடை விதிக்கப்பட்ட குப்பைகள் இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. ரொம்பவே ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான்.
பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் உரிய கால அவகாசம் அளித்து மாற்றுப் பொருட்களுக்கான ஏற்பாடுகளை செய்த பிறகே தமிழக அரசு தடை விதித்திருக்க வேண்டும் என்கின்றனர் சூழியல் ஆர்வலர்கள்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது இல்லைங்களா? அதில் Tamilnadu அரசு கொடுத்த டீ காஃபி இதே பேப்பர் கப்பில் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது தமிழக அரசால் நெகிழி பூசப்பட்ட பேப்பர் கப்புகள் தடைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப தாராளமாக இது அங்கே புழங்கின்னு இருக்குது. இதை விட விலை கம்மியாக நல்ல தரமாக இன்னொரு பொருள் வந்தால் தான் இந்த பொருளை வந்து மாற்ற முடியும்.
இதனிடையே கடந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் பார்வையாளர்களுக்கு மெழுகு பூசப்பட்ட பேப்பர் கப்புகள் வழங்கப்பட்டிருந்தது வியாபாரிகளையும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விதிக்கப்பட்ட தடை அரசுக்கு கிடையாதா என சமூக ஆர்வலர்கள் பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதன் மூலம் அவசரகதியில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதையும் அரசே அதற்கு மாற்று ஏற்பாடுகளை கண்டறிய முடியவில்லை என்பதும் தெள்ள தெளிவாகியிருப்பதாக வியாபாரிகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
மு முதலீட்டாளர் மாநாட்டில் உபயோகப்படுத்தப்பட்ட அந்த பிளாஸ்டிக் கலந்த குவளையிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் பார்த்தா பிளாஸ்டிக்ஸை ஒழிக்கணுங்கிற அக்கறை வந்து அரசாங்கத்துக்கு இருக்கிறாங்கிற ஒரு சந்தேகம் நிச்சயமாக வருது நமக்கு. அதுவும் குறிப்பாக பெருநிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய இப்போ லேஸ் சிப்ஸு, குர்குரே, அக்வாஃபினா தண்ணி, கின்லே பாட்டில் தண்ணி இதெல்லாம் வந்து அனுமதிச்சுட்டு சிறு வியாபாரிகள் வந்து செஞ்சு ஒரு பிளாஸ்டிக் செஞ்சு அதில் ஒரு கடல மிட்டாயை பேக் பண்ணி விற்கிறத மட்டும் தடை செஞ்சு தடை செஞ்சுருக்கு அரசாங்கம். அதுலேருந்து அரசாங்கத்தோட இன்டென்ஷன்ஸ் என்ன, அரசாங்கம் வந்து உண்மையிலே பிளாஸ்டிக்ஸை ஒழிக்கணும்னு நினைக்கிறதா கேட்டால் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், நிச்சயமாக அரசாங்கத்துக்கு பிளாஸ்டிக்ஸை ஒழிக்கணும்னு ஒரு எண்ணம் இருப்பதாக தெரியவில்லை.
எம்ஜிஆர் நகரில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு, அதிமுக மீட்டிங்கு. அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா பேப்பர் கப்பு எல்லாமே வந்துட்டு தடை செய்யப்பட்ட பொருள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் வச்சிருக்கும் போது மட்டும் எங்கள்கிட்ட வந்து சட்டத்தை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பறிமுதல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்படி பார்த்தோம்னாக்கா அரசியல் அரசியல்வாதிகளுக்கும் அவங்க அதிகாரிகளுக்கும் அவங்களுக்காக ஒரு நியாயமும் எங்களுக்கு ஒரு நியாயமும் வச்சுருக்காங்க.
அவசரகதியில் செயல்படுத்தப்பட்ட இந்த தடை அரசின் பொறுப்பற்ற தன்மையை காட்டுவதாக பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். எனவே பிளாஸ்டிக் மாற்றுப் பொருளுக்கு நாங்க மாறிவிட்டோம், அரசு எப்போது தன்னை மாற்றிக்கொள்ளப் போகிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளனர் வியாபாரிகளும் பொதுமக்களும்.